ஹாய் வீவர்ஸ், ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தேவையான கோலப்பொடியை நான் எப்படி ஸ்டோர் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பாத்திரம் ஃபுல்லா வந்து கோலப்பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது ரூபாய் போல வாங்கினேன். அது கூட ஆட் பண்றதுக்கு பச்சரிசி மாவு மிஷின்ல கொடுத்து அரைச்சி எடுத்துட்டேன். பச்சரிசியை கழுவி காய வைக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, டைரக்டா வந்து மிஷின்ல கொடுத்து அரைச்சி எடுத்துருங்க. கோலப்பொடியும் இந்த பச்சரிசி மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதனால நான் தரையில கொட்டி எல்லாத்தையும் ஒண்ணு போல கலந்து விட்டுருவேன். கலந்து விட்டு ஃபைனலா ஒரு பாத்திரத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இந்த கோலப்பொடி எனக்கு த்ரீ மந்த்ஸ் போல பிரச்சனையே இருக்காது. ஏன்னா கோலம் போடுறது நம்ம ரொட்டீனா வந்து பண்ற ஒரு ஒர்க்கு. ஸோ அதுக்காக அப்பப்போ கோலப்பொடியே தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா எனக்கு மூணு மாசம் வரைக்குமே வந்து கோலப்பொடி பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஃபைனலா ஒரு முறை கோலம் போட்டு பார்ப்பேன், மாவு வந்து விடுறதுக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா சாஃப்டா வரணும் இன்னும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துருவேன். பச்சரிசி மாவு சேர்க்கும் போது கோலம் வந்து இன்னும் நல்லா சாஃப்டா விடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே மாதிரி தான் நான் கலர் பவுடரையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரையும் வந்து மொத்தமா வாங்கிடுவேன். வாங்கிட்டு இந்த மாதிரி விம்பார் சோப் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாக்ஸ் எதையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த பாக்ஸ்ல தான் வந்து நான் கோலப்பொடியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு எனக்கு கோலப்பொடியும் கோல மாவு பிரச்சனை எதுவுமே வர்றதில்லை. நீங்க எந்த மாதிரி ஸ்டோர் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.